கரெக்டாக லாஸ்ட் டைம் வந்து ஒரு கிராமத்தில் நாங்கள் தங்கினோம். திருவண்ணாமலை உள்ள ஒரு கிராமம். அந்த கிராமத்து நைட்லாம் வந்திருக்கோம். இருட்டாக இருக்கும், ஒன்றும் தெரியாது. ஆக்சுவலாக இங்கே வந்து பிச்சாண்டவர் இல்லம்ட்டு இருக்கும், தெரியுதுங்களா? பிச்சை இதுதான் ஆசிரமம். இங்கே தான் நாங்கள் தங்குவோம். இங்கே மகான்கள்லாம் இருப்பாங்க. இதோ மேலே ஒரே ரூம் எடுத்துருக்கோம் நாங்கள். நல்லா பெரிய ரூம். ஸோ கார் இங்கே நிற்க வச்சாச்சு. ரூம் எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இது பகல் உங்களுக்கு காமிக்கிறேன், நல்லா வெளிச்சமாக இருக்கும். இங்கேருந்து பார்த்தா இந்த என் கை பாருங்கள், இந்த இடம் ஃபுல்லாக மேலே அந்த மொட்டை மாடிலேருந்து இடம் ஃபுல்லாக மலைங்களாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நம்மளோட கோபுரம், மலையோட கோபுரம் உச்சி தெரியுங்க. ஆ சார் பணம் எடுத்தீங்க, எடுத்துட்டீங்களா?
சரிங்க. அப்படிங்களா?
இங்கே நாங்கள் தங்குவோம். ரொம்ப நன்றி ஐயா.
ஆ சாப்பிட்டேன் சார்.
ஓகே, வரேன், காலைல பார்க்கலாம். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டேன், சாப்பிடணும்.
ரூம் கிடச்சிருச்சு. ரூமு மேலே வந்தாச்சு. நான் உங்கள் ரூம் காமிக்கிறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். பக்கத்துலேயே பகலில் காமிக்கிறேன். இது ஒரு பெரிய மாட்டுக்கொட்டான். பக்கத்தில் மாட்டுக்கொட்டா இருக்க தவிர ஒரு கொசு கூட உள்ள கிடையாது. போனாட்டி இதே மாதிரி இதே ரூமில் தான் தங்கணும் நாங்கள். கீழே பாருங்கள், கீழே வந்து மாட்டுக்கொட்டா. பகலில் காமி நல்லாயிருக்கும் பாருங்கள். சுற்றி இயற்கை காட்சிகள் செம்மையாக இருக்கும். இருட்டில் ஒன்றும் தெரில. ஆனால் மாட்டுக்கொட்டா இருக்குதாங்க பேர். நாங்கள் உள்ளே நாங்கள் தங்கியிருக்கோம், ஒரு கொசு கூட இல்லை உள்ள. என்னடா சீனா பாய் இருக்கா? இன்னொரு பாய். ரைட், ஓகே.
ரெண்டு மூணு பாய் இருக்கு.
பெரிய கட்டில் இருக்கு, கட்டில் இருக்குது, பாய் இருக்குது, நல்லா வசதியாக இருக்குது அந்த ரூம். ஓகே, ஒரு மணி இப்போ என்னாச்சுன்னா பத்து கிட்ட ஆச்சு. வரப்போ தோசைலாம் எடுத்துன்னு வந்துட்டோம். ஹோட்டல்லேருந்து தோசை சப்பாத்தி எல்லாம் எடுத்துன்னு வந்தாச்சு. இங்கே சாப்பிட்டு தூங்கிட்டு தான் காலையில் எழுந்திரிச்சு கோயிலுக்கு போனோம். ஜிலோன்ட்டு இருக்கு. நான் இந்த இங்கே தான் தங்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். கரெக்டாக இந்த இடம் கரெக்டாக கிடச்சிச்சு எனக்கு. மெயிலில் கேட்டோம், வாடகை வந்து ஆயிரத்தி அறநூறுவா டபுள் ரூம்னு கேட்டாங்க. இது எவ்வளோ தெரியுங்களா? செவன் ஹண்ட்ரட் தான். நாலு பேருக்கு செவன் ஹண்ட்ரட் தான். இப்போது நைட்டு ஒரு பத்து மணி வந்து நாளைக்கு நைட்டு பத்து மணிக்கு இருக்கலாம். முடிச்சுட்டு நம்ம கிளம்பிடணும். மேக்ஸிமம் நாளைக்கு நைட்டு எல்லாம் பெட்ஷீட் எடுத்து வந்துருக்கோம். ஒரு ஐம்பது பெட்ஷீட் இருக்கா சொன்னால் ஐம்பது பெட்ஷீட் மேலே எடுத்து வந்திருக்காங்க. எதுக்குன்னா கிரிவல பாதையில் வந்து சில பேர் வந்து பெட்ஷீட் இல்லாமல் தூங்குவாங்க. அப்படியே சைலண்ட்டாக மேலே போற்றி விட்றதுக்கோசரம் ஐம்பது பெட்ஷீட்டு, வாட்டர் பாட்டிலு, ஒரு ஹோட்டலில் போயிட்டு நூற்றி எட்டு பார்சல் ஆர்டர் பண்ணிட்டு வந்துட்டோம். நாளைக்கு காலையில் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே கிரிவல பாதையில் இருக்கிறேன். இப்போ நைட்டு கிளம்புவாங்க. நைட்டு போனால் நாளைக்கு போகலாம் சார் நான் பெட்ஷீட் தர்றதுக்கு.
நாளைக்கு போயிடலாம்.
நாளைக்கு இப்போ என்ன எடுத்துகிட்டு போனால் கையில் இருந்து பிடிங்கிப்பாங்க. நாங்கள் அப்படியே போய் நடந்து போயின்னு இருக்கிறப்போ அப்படி தூங்குவாங்க இல்லையா, சில பேர் பெட்ஷீட் இல்லாமல் தூங்குவாங்க. அப்படியே அப்படி அப்படியே பெட்ஷீட் போத்துற மாதிரி. ஏ சீனா, பெட்ஷீட்லாம் கார்லேயே இருக்கா?
சொல்லு பாபு.
பெட்ஷீட்லாம் கார்லேயே இருக்கா? பெட்ஷீட்டு மூட்டை அங்கே இருக்கா?
ஆமாம், பெட்ஷீட்டு டவல் எல்லாம் கார்ல இருக்கு. போகும்போது கூப்பிடுறாங்க.
நான் காமிக்கிறேன் பாருங்கள். நாளைக்கு நைட்டு தான். நீ நீ நாளை அண்ணா பகலை எப்படியா கொடுப்பேன்?
நாளைக்கு அன்னதானம் கொடுக்கும்போது கூப்பிடுறேன். ஆ,
பகலை எப்படி கொடுக்க முடியும்?
இப்போ டைம் இல்லை,
நான் தூங்குறப்ப போத்தலன்னு தானே சொன்னேன், தூங்குன்றப்ப போத்தலான்னு பார்த்தேன்.
இப்போ தான் லேட் ஆயிடுச்சுல. காலைல கோயிலுக்கு போயிட்டு அன்னதானம் கொடுக்கும்போது நாம் செலக்ட் பண்ணி கொடுத்துக்கலாம்.
சரி ஆ சரி ஓகே ஓகே. நான் தூங்குறப்ப ஆ சரிடா,
அதான் டைம் இல்லை. நாளைக்கு நைட்டு கொடுத்தா அப்புறம் காலைல போகிறதுக்கு லேட் ஆகிடும்.
அதுவும் கரெக்டு தான். Right okay. இந்த ரூம் வந்த அப்புறம் தான் ஒரு ஐடியா கிடச்சிது. இந்த மூளை நம்மளும் எனக்கு வேலை செய்யலை. பக்கத்துலேயே பாருங்கள் சுவிட்ச் பாக்ஸ் இருக்குது. சார்ஜர் போட்டால் வைக்கிறதுக்கு அழகாக ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். இதே எங்கள் வீட்டு ஐடியா இல்லாமல் நான் இங்கே சார்ஜரை போட்டு கீழே சோபா மேலே வைப்பேன், டேபிள் மேலே வைப்பேன். மேவரிக்கு என் பேரை ஏற தபால்னு தள்ளுவான். பெஸ்ட்டு இந்த மாதிரி சுவிட்ச் பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு கிடச்சா வச்சிடணும். வச்சுட்டா அழகாக நம்ம ஃபோன் கூட வச்சிடலாம்ல. இந்த செம்ம ஐடியா. இந்த மூளை எனக்கு வேலை செய்யலையே. வீட்டில் சோபா மேலே வைப்பேன், டேபிள் மேலே வைப்பேன், டைனிங் டேபிள் பையன் தள்ளி விட்ருவான், பேரை தள்ளி விட்ருவான்.
அதுக்கு என்ன பண்ணுறது?
நல்லா இருக்கு பாருங்கள். ஏன்னா கடை தான் பார்க்கணும். ஆன்லைனில் வச்சுக்கிறது எவ்வளோ ரேட்டு? நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா தான். சூப்பராக இருக்குது பாருங்கள். அழகாக ரெண்டு ஃபோன் கூட வைக்கலாம் பக்கத்தில் வச்சுட்டு.
இல்லை, வேற யாரோட வச்சுக்கலாம்.
உடனே வீட்டில் போனால் இதை வாங்கி செய்யணும்.